மிகப்பெரிய பகடி என்னவென்றால், இந்த ஆர்ப்பாட்டங்களை அல்லது சம்பள உயர்வு போராட்டங்களை நடத்துகின்ற இந்த தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்தில் அங்கத்தவர்களாக பங்காளிகளாக இருந்து கொண்டு அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு மந்திரி பதவிகளை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு எதிராக, அந்த அரசாங்கத்திற்கு எதிராக வீதி இறங்கி இருப்பது பகடிக்குரியதாகும். பேச்சுவார்த்தைகளை நடாத்தி ஒரு ஒரு அமைச்சரவை பத்திரத்தை அமைச்சரவைக்கு சமர்ப்பித்து இந்த இவ்வாறான நடவடிக்கைகளின் மூலமாக தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் வாக்களித்து அவர்களை பாராளுமன்றங்களுக்கும் மாகாண சபைகளுக்கும் அனுப்புகிறார்கள். ஆனால் இவ்வாறான நடவடிக்கைகளை செய்யாது இந்த தொழிற்சங்க ரீதியாக அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய அல்லது அழுத்த குழுக்களாக இயங்கக்கூடிய எம்மை போன்றவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலைகளை அவர்கள் செய்வாராக இருந்தால் அவர்களுக்கு எதற்கு அமைச்சர் பதவிகள், அவர்களுக்கு எதற்கு மந்திரி பதவிகள்?
பசறை மடுல்சீமை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் பங்கேற்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான வடிவேல் சுரேஷ் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் குறித்து கருத்து வெளியிட்டார்.
ஆகவே நாளைக்கு நாங்கள் சம்பள நிர்ணய சபை கூடுறோம். ரெண்டாயிரம் ரூபாய் எங்கள் தொகை நாங்கள் வச்சிருக்கோம். மற்றவங்க நாங்கள் பேசுவாங்க. ஆகவே நாளைக்கு நான் நினைக்கிறேன் சம்பள நிர்ணய சபையில் இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் அவங்க வராமல் போயிட்டாங்க, நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வரும்போது நாளைக்கு ஒரு முடிவு வரும்னு நினைக்கிறேன். இந்த இண்டஸ்ட்ரியும் காப்பாற்றிக்கிட்டு தேயிலைத்துறையும் காப்பாற்றிக்கிட்டு எங்கள் மக்களுடைய நியாயமான சம்பளத்தை வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் இலங்கை தேசிய தோட்டத்தொழிலாளர் நம்ம இருக்கிறோம்.
போராட்டமாக இதை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கும் வேளையில் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வேலுக்குமார் அவர்கள் அந்த வீதி வெளியே வந்து நாங்கள் இருநூறு மீட்டருக்கு அப்பால் சென்று கொண்டிருக்கையில் இறுதியாக வந்தவர்களிடம் அவர் கூறியிருக்கின்றார், இந்த போராட்டமெல்லாம் போய் காங்கிரஸ்காரன் ஏமாத்துறான் என்று கூற அங்கன மக்கள் கொந்தளிப்புடன் பிரச்சனை ஏற்பட்டதை அறிந்து நாங்கள் வருகை தந்து அதை பேசி முடித்து அனுப்பிவிட்டு சென்று விட்டோம். ஆனால் அவர்களுடைய ஊடக அறிக்கையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸையும் விமர்சிக்கின்றார்கள். முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கௌரவ மனோ கணேசன் அவர்கள் கூறுகின்றார், நானும் எனது புதல்வர்களும் குடித்துவிட்டு அந்த கூட்டத்திலே ஏனையோரை வச்சு திரு வேலுக்குமார் அவர்களை தாக்க முற்பட்டோம் என்று. பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அவர்கள் கூறுகின்றார், காடையர்கள் குண்டர்கள் குடித்துவிட்டு வந்தார்கள் என்று. கம்பெனிக்காரர்களின் கைக்கூலியாக திரு வேலுக்குமார் அவர்கள் மாறி இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக வந்துதான் இந்த பிரச்சனையை உண்டு பண்ணினார். அதன் பின் இன்று நாங்கள் புசல்லாவை போலீசில் அவருக்கு அவர் எங்களுடைய கூட்டத்தை குழப்ப வந்ததற்கான காரணத்தை கேட்டு புசல்லாவ போலீஸ் நிலையத்தில் புகார் செய்துள்ளோம்.